Welcome to my channel, my subscribers. Thank you. This video sponsored by buymote. Buymote ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள், ஹாப்பியாக ஷாப்பிங் பண்ணுங்கள். Buymote online shopping. Buymo my channel like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது செட்டிநாடு ஸ்டைலில் ஈஸியாக இப்படியும் செய்யலாம் இறால் தொக்கு. இறால் வந் இறால் கடல் எறா, ஏரியில் எறா, ஆற்று எறா, அப்புறம் பண்ணை இறான்னு இப்போ நிறைய இறால் வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நமக்கு டைகர் எறா வாங்கியிருக்கிறோம். நம்ம டை ஒரு கிலோ எறா வாங்கியிருக்கிறோம். இதே டைகர் எறாவிலேயே பெரிய எறாவாக வாங்கியிருக்கிறோம். பெரிய எறான்றதுனால நம்ம எல்லாமே நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்குறோம். இப்போ ஆன்லைன்லேயும் இது மாதிரி பாக்கெட் எறா வருது. ஆன்லைனில் இந்த ரெட் கலர் வளர்க்குற எறா, இது ரெட் கலரில் இருக்கிறது. இது வந்து அதிகமாக இப்போ இந்த கடல் ஓரத்தில் வளர்க்குறாங்க. அப்புறம் நமக்கு தேவையான வெங்காயம், வெங்காயம் எவ்வளோ போடுறோமோ அந்தளவுக்கு தக்காளி போடுறோம். ஏன்னா நம்ம செய்ய போகிறது தொக்கு. அப்புறம் தேவையான அளவுக்கு பூண்டு, இஞ்சி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாசனைக்கு தான் வேணும், அதனால் கொஞ்சமாக தான் போட்டுக்கிறோம். ஆனால் வந்து இஞ்சியையும் பூண்டையும் நல்லாவே பேஸ்ட் பண்ணுறோம். அப்புறம் மிளகு வேணும், மிளகுத்தூள் வேணும், அப்புறம் சீரகம் வேணும், சீரகத்தூள் வேணும், சோம்பு வேணும், சோம்பு தூள் வேணும். அதுக்கப்புறம் மிளகாய், தனி மிளகாய் வேணும், தனி மி அப்புறம் குழம்பு மிளகாய் வேணும், அப்புறம் மல்லித்தூள் வேணும். அதுக்கப்புறம் குழம்பு மிளகாயும் வேணும், தனி மிளகாயும் வேணும், காஷ்மீர் சில்லியும் வேணும். ஏன்னா இது தொக்கு, அதனால் நமக்கு இது எல்லாமே தேவைப்படுது. எல்லாமே நம்ம ஒரு கம்மி குவான்டிட்டி தான். இந்த காரம் அதிகமாக வேணுன்றவங்க அதிகமாக சேர்த்துக்கலாம். காரம் தேவை இதில் வந்து குழம்பு மிளகாய் தூள்லேயே நம்ம பட்டை மசாலா அதெல்லாம் இருக்கிறதுனால நம்ம பட்டை மசாலா போடலை, அதனால் குழம்பு தூளில் இருக்கிறது யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் இருந்தாவே போதும். மஞ்சத்தூளில் அரைச்ச மஞ்சத்தூள் இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை பவுடராக இருந்தாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சரி, நம்ம கடாயில் ஆயில் போடுறோம். ஆயில் போட்டதும் கடுகு போடுறோம். கடுகு போட்டதும் சீரகம் போடுறோம். சீரகம் போட்டதும் சோம்பு போடுறோம். சோம்பு போட்டதும் ப கொஞ்சம் கருவேப்பிலை போடுறோம். கருவேப்பிலை போட்டதும் பச்சை மிளகா போடுறோம். பச்சை மிளகா போட்டதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்ச வெங்காயத்தை போடுறோம். வெங்காயம் மட்டும் இதில் வந்து ஹைலைட்டு. வெங்காயத்தோட இனிப்பு நல் இனிப்பு சுவை தான் வந்து இறாலுக்கு வேறு லெவலில் கொண்டு போகும். அதனால் நல்லா பொன்னிறமாக வதக்கிறோம். அதுக்கப்புறம் தக்காளியை போடுறோம். தக்காளியை போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து மஞ்சத்தூள், தனியாத்தூள், மிளகாய்த்தூள், சோம்புத்தூள், சீரகத்தூள், கரம் மசாலா அத்தனையும் போட்டு இறாவையும் போட்டு நல்லா கலக்கிறோம். ஆனால் தண்ணி மட்டும் நம்ம ஊற்றலை. தண்ணி ஏன் ஊற்றவே கூடாது அதில். ஏன்னா இறாவுலையும் கொஞ்சம் ட்ரையாக தான் வச்சுருக்குறோம். இருந்தாலும் அது வேகும்போது அதிலேருந்து தண்ணி வெளியே வரும். ஏன்னா இறா இறா உடம்பு ஃபுல்லாக தண்ணி தான், வாட்டரில் தான் இருக்கும். அது வெங்காயத்தில் இருக்கிற தண்ணி, தக்காளியில் இருக்கிற தண்ணி, இந்த தண்ணிங்கள்லேயே அது நல்லாவே வேக விட்டோடனே ஆயில் மட்டும் கொஞ்சம் நிறைய ஊற்றணும் அதுக்கு. ஏன்னா ஆயில் வந்து ஆயிலில் தான் நம்ம ஃபுல்லாக வதக்க போகிறோம். இந்த ஆயில் ஊற்றுனதும் நல்ல ஸ்பீடு வச்சுக்கிறோம். அனல் அதிகமாக கொடுக்கும்போது இப்போ அப்படியே ஒரு பயங்கரமான ஒரு டார்க் கலர் வரும். அதுதான் அந்த செவக்க வைக்கிறது. அது செவக்க வைக்கும்போது இறாவுக்கும் கடாய்க்கும் ஒரு இப்போ இது நடக்கும், யார் பெரியவன்னு. கடாய் என்ன பண்ணும், அந்த மசாலாவை இழுத்துக்கும். அதுக்கு எண்ணெயை போட்டு போட்டு தேய்ச்சி எடுக்கணும் மசாலாவை. அதுக்கு அப்புறம் இறா வந்து மசாலாவை எடுத்து ஃப்ரெஷ்ஷான இறா தொக்கு ரெடி. Thank you.